இப்ப ரிஷபம், ரிஷப ராசி அல்லது லக்னங்க. எனக்கு குபேரன் வர்றது 2ஆம் பாவகத்தை மட்டும்தான் வச்சு சொல்றோம். உங்களுடைய குருவோ சுக்கரனோ நம்ம டீப்பா டெப்தா சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எது நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கோ அதை நீங்க உங்களுடைய ஜாதகத்தை வச்சு, நானும் குபேரனா ஆகணும் மேடம், நானும் ஒரு லட்சாதிபதி ஆகணும் மேடம், ரொம்ப நாளா இந்த ஒரு பொட்டிக்கடை தள்ளுவண்டியை வச்சுக்கிட்டே ஓட்டுறோம். ஏன்னா இன்னைக்கு எல்லா வகையான உங்களை ஜாதகம் பார்க்க வராங்க. ஏன்னா அத்தனை யூடியூப்லையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கதை கட்டி விடுறாங்க மேடம். எதை தான் நான் எடுக்கிறது? நான் சொல்றதெல்லாம் எளிமையான பரிகாரம். இப்ப பிள்ளையாரை பத்தி சொன்னோம், விநாயகர் வழிபாடு சொன்ன மாதிரி எளிமையா செய்யறது தொடர்ந்து செய்யுங்க, ஆத்மார்த்தமா செய்யுங்க, கண்டிப்பா அது சக்சஸா கொடுக்கும். அப்ப நீங்க ரிஷபம், ரிஷபத்துக்கு வந்து மிதுனம் தான் 2ஆம் இடமா வருது. கம்யூனிகேஷன், மக்கள் வந்து எங்க இருக்காங்க, பக்கத்துல ஸ்கூல் இருக்கான்னு பாருங்க, அல்லது காலேஜ் இருக்கான்னு பாருங்க. இந்த இடம் சார்ந்து அந்த தெருவுல இருந்தா கூட போதும். அங்க இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் பாருங்க, நின்ற கோலம் படுத்த கோலம் எது வேணாலும் அயன சயனத்துல இருந்தாலும் சரி, அந்த கோயில்ல புதன்கிழமை போகணும். மற்ற எந்த நாளும் போகக்கூடாது. ரிஷப லக்னக்காரங்க ராசிக்காரங்க எப்போ போகணும்? ரெண்டாம் இடம் மிதுனத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு புதன்கிழமை போகணும். ஸ்கூலு காலேஜ் பக்கத்துல இருக்கணும் அந்த கோயில். ஏன்னா அது வந்து ஒரு கும்பகோணத்துல இருக்குங்க, நம்ம திருநெல்வேலியில இருக்குங்கன்னு போய் நம்மள அலைய வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். உங்க ஊர்ல அல்லது பக்கத்து ஊர்ல இருக்கான்னு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்க ஸ்கூல் பக்கத்துல தான் வந்துட்டு கலங்கல் ரோடுன்னு ஊர் இருக்குதுங்க. அங்க பெருமாள் இருப்பார். நாங்க குழந்தைய போய் தத்து கொடுத்து வாங்குறதுக்கெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு அங்க அனுப்புவேன். குழந்தை தத்து கொடுத்து வாங்குறதுனா சந்திரனோட ராகு சூரியனோட ராகு இதெல்லாம் இருக்கக்கூடாது. அம்மா அப்பாவுக்கு தோஷத்தை கொடுக்கும். 4-5 கிரகங்கள் இருக்கக்கூடாது சூரியனோட. சூரியன் நீச்சம் பெற்று பாவகிரக தொடர்பு இருந்தாலும் தத்து கொடுத்து வாங்கணும். 5ஆம் இடம் பார்க்கணும். இதெல்லாம் வந்து சில விஷயங்கள் இருக்கு. ஸோ நம்ம இதெல்லாம் வந்து தத்து கொடுத்து வாங்குறதுக்கு எல்லாம் கூட நம்ம அந்த குழந்தை வந்து ஒரு 5 வயசு ஆனோன்னு தான் அம்மா அப்பாவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுத்துரும். இதெல்லாம் நிறைய நடிகர்கள் சிவகார்த்திகேயன்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து அந்த பொண்ணு வளர வளரதான் நல்லா இருக்குன்னு அவரெல்லாம் இங்கே கோயம்புத்தூருக்கே சில கோயிலுக்கெல்லாம் வந்திருக்காங்க. அவருடைய உறவினர்கள் வந்து நம்ம உறவுல வந்து நல்லா பழக்கங்க, பெரியம்மா வீடெல்லாம். ஸோ இதெல்லாம் ஏன்னா நம்ம கேள்விப்படுறது, ஏன் அப்படி வந்தாங்க, எதனால அப்படின்னு நம்ம ஜாதகத்தை வாங்கி பார்க்கும் பொழுது அதே போலதான் அவங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கணும், நல்லபடியா சனி பகவான் இருக்கு தொடர்பு இருந்தாதான் ஒரு ஃபிலிம் வந்து அப்படியே ரீச் ஆகி போகும். அப்ப கோயம்புத்தூர்காரர் தான் இப்ப எடுத்தார். எவ்வளவு எந்த இடத்துக்கு வந்து இப்ப கனகராஜ் உயர்ந்துட்டாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
என்ன படம் பேரு, ரஜினிக்கு அவ்வளோ வந்து ஒரு ஃபேன்ஸு. இப்போ நம்மளே வந்து முத நாளே புக் பண்ணி போயிட்டு வந்துட்டோம். அப்போ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கும் இந்த வயசுலேயும் ஒரு தில்லா வந்து கில்லி மாதிரி நின்று அவர் வந்து அடிக்கிறார் கோல் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு வந்து மாஸ் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நடக்கிறது எல்லாமே 12 பாவகங்கள் 9 ராசி தான். அப்போ நமக்கு நல்ல உற்சாகமாக வச்சுக்கணும், பாசிட்டிவாக எல்லாத்தையும் நினைக்கணும், நம்ம தேடுதல் இருக்கணும், அது நல்ல விதமாக இருக்கணும். நல்ல தர்ம சிந்தனையோட நம்ம தேடும் பொழுது அது கண்டிப்பாக நமக்கு ஒரு குபேரத்தனத்தை கொடுத்துரும். அப்போ நான் கடனாக இருக்கேங்க, நான் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கேன், சரியான நேரத்தில் எந்திரிக்கிறது இல்லை, குளிக்கிறது இல்லை, நம்மளே கொஞ்சம் சில விஷயங்களை பீடையாவே வச்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு பீடைங்கிறது வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக மூதேவி வந்துருவா. அப்போ நம்ம ஸ்ரீதேவியை ஆக்டிவேட் பண்ணணும். அப்போ கணவன் மனைவி ஃபஸ்ட்டு ஒற்றுமையாக இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவி நல்லா இருந்தால் அதை பார்த்து ரோல் மாடலாக குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. அப்போ மிதுனத்துக்கு வரும்பொழுது நீங்கள் ரிஷபத்துக்குலேருந்து மிதுன ராசிக்கு என்னென்ன இதுனா இந்த மாதிரி வழிபாடு எடுக்கணும். இப்போ மிதுனத்துலேருந்து கடகம் தான் 2.
இப்போ வந்து ரிஷபம் முடிஞ்சிருச்சு இல்லையா?
மிதுனம்.